அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு இது வரைக்கும் குரு பகவான் வந்து ஆறாம் வீடான ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து வந்தார். இது வந்து நோய் எதிர்ப்பு கடன் வியாதியை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல இருந்து பல விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வந்து நிறைய வந்திருக்கும். சனியோட பார்வையும் உங்கள் ராசி மீது பட்டுட்டு இருக்கிறதால, அதாவது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம், அதனாலையும் தேக ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வந்து சர்ஜரி கூட போயிருக்கலாம். அதே மாதிரி மூட்டு வலி இல்லை எலும்பில் வந்து அறுவை சிகிச்சை இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாரார். ஸோ இது வந்து உங்கள் குரு பகவான் உங்கள் ராசியே பார்க்கறதால உங்களுடைய உடலில் இருந்த அந்த தேவையில்லாத வலிகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வலிகள்லாம் குறைஞ்சு ஒரு தேக ஆரோக்கியம் நன்றாக அமைய ஆரம்பிச்சிடும். அறுவை சிகிச்சை செஞ்சு ஒரு ரெக்கவரியால் நடக்க முடியலன்னு உட்காந்துருந்த முடங்கி போயிருந்தவங்கெல்லாம் எந்திரிச்சு சாதாரணமாக ஈஸியாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இந்த குரு பயிற்சி வந்து உங்களுடைய ஹெல்த் ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது ஏழாம் வீடுங்கிறது கலத்திரஸ்தானம். ஸோ கலத்திரஸ்தானம் வந்துட்டாலே உங்களுக்கு வந்து அது வந்து மேரேஜை குறிக்குது. ஸோ ரொம்ப வருஷமாக மேரேஜ் ஆகலைன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து மேரேஜ் ஆகிடும். புத்திர பாக்கியம் இல்லையேன்னு நினச்சிட்டு இருந்தவங்க, பல வருஷமாக வந்து குழந்தை பிறக்கலையே நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இந்த குரு பயிற்சியில் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும்னு சொல்லலாம். வேலை பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியால் வேலை பார்க்குற இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அவமானப்படும் சூழலும் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்த உடனே சனியோட தாக்கம் குறைந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, இல்லைன்னா வேற ஒரு வேலைக்கு போகிறது, அதே மாதிரி ஒரு சேலரி வந்து நல்ல ஒரு ஜம்ப் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க, அதாவது ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கவங்களுக்கு விசாவில் வந்து நிறையா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அதாவது விசா கிடைக்காம திருப்பி இந்தியாவுக்கே வந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திருப்பி விசா கிடச்சி திருப்பி அவங்க வந்து ஃபாரின் கண்ட்ரி போகிறதுக்குரிய ஒரு ராஜயோகமான காலகட்டம் இருக்குது. ஃபாரின் கண்ட்ரியில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு கிடைக்கிறது, அதே மாதிரி வேற ஒரு நாட்டோட குடியுரிமை, அதாவது சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, இது மாதிரியான ஒரு நல்ல பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த குரு பயிற்சி ஒரு அமோகமான பலன்களை அள்ளி அள்ளி வழங்க போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்களை வந்து அதிகப்படுத்தி கொள்ள திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாத சுவாமியை வழிபடுவது வந்து ஒரு நல்லது ஒரு பரிகாரமாக இருக்கும்.